இன்றைக்கு மாவீரர் Pulithevar 310வது ஜெயந்தி. அந்த மாவீரருக்கு, அந்த மாபெரும் சுதந்திர போராட்ட வீரருக்கு, மாமன்னருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நாம் அனைவரும் வந்திருக்கின்றோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கள் குறிக்கோள்களை உறுதியாக சென்றடைவோம். இந்த தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும். அதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நீங்க கூட்டணியில இருக்கிறதாக நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. நீங்க இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க சொன்னீங்க, அவர் இருக்காங்கன்னு சொல்றாரு.
இல்லை, நீங்க திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டதுனால, திருப்பி திருப்பி இல்லை, திரும்ப திரும்ப கேட்டதுனால நான் என்ன சொன்னேன், இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருப்பவர் திரு நயினார் நாகேந்திரன், நண்பர் நயினார் நாகேந்திரன்ட்ட கேளுங்கன்னு சொன்னேன். ஆனால் ஒன்று மட்டும் இந்த நேரத்தில் அந்த பூலித்தேவன் பிறந்த அந்த வீரமண்லேருந்து சொல்கிற, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வீரத்திற்கும் விவேகத்திற்கும் பெயர் பெற்ற கழகம். எத்தனையோ சோதனைகளையும் இடர்பாடுகளையும் கடந்து தேர்தல் பின்னடைவுகளை எல்லாம் தாண்டி இந்த இயக்கம் 8 ஆண்டுகளாக வெற்றி நடை போட்டு வருகிறது. 26 தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்கள் யார் என்பதை மாத்திரம் உறுதியாக நிரூபிப்போம். அதுவரை பொறுமையாக இருங்கள்.
நடந்த கருத்து கணிப்புகள்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து சற்று வாக்கு சதவீதம் குறைந்ததாக கூறப்பட்டாலும் கூட அவர்கள் தான் தொடர்ந்து வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு நாடாளுமன்ற தொகுதிகளை வச்சு கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டாலும் கூட அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். இதை தாண்டி நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு?
மக்கள் அவங்க விரும்புவாங்க அப்படிங்கிறத கருத்து கணிப்பு மூலமா தானே சொல்ல வர்றாங்க. அது சரியானது நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் சொல்றது தேர்தல் நேரத்தில் வாக்களித்த பிறகு கருத்து கணிப்புகள்லாம் ஒரு பக்கம் இருக்கலாம். மே மாதத்தில் வாக்களித்த பிறகு தேர்தல் முடிவுகள் தெரிந்த பொழுது உங்களுக்கு தெரிய வரும் மக்கள் யாரை விரும்புகிறார்கள் என்று சொன்னேன்.
தேர்தல் தொடர்பான வேலைகள்லாம் தொடங்கிடுச்சா? மற்ற கட்சிகள்லாம் தொடங்கிட்டாங்க. நீங்க
நாங்கள் கடந்த 6-7 மாதங்களாகவே தொடங்கி, அன்றைக்கு கூட நாங்கள் திருநெல்வேலி வந்தப்போ நீங்கள் எங்களை சந்திச்சிங்க. தொகுதி தொகுதியாக சென்று எங்களது அனைத்து நிலை நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர் மற்றும் நிர்வாகிகள், நகராட்சி பகுதி, மாநகராட்சி அனைத்து பகுதிகளிலும் அந்தந்த தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகளை சந்தித்து தேர்தலுக்காக தயார்படுத்தி வருகிறோம்.
எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இலக்கு நிர்ணயிச்சிருக்கீங்க அப்படிங்கிற
அதுதான் எல்லாம் பொறுமையாக இருக்கு. எல்லாம் நான் சொன்னேன், டிசம்பரில் எத்தனை அணிகள் போட்டியிடுகின்றது என்பதும், எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணியிலே இடம்பெறுகிறார்கள் என்பதும் தெரிய வரும். அப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எத்தனை தொகுதியிலே போட்டியிடப் போகிறது என்பதும் உங்களுக்கு தெரிய வரும்.
ஆளுங்கட்சியிலிருந்து மற்ற கட்சிகள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ளதா அந்த மாதிரி நினைக்கிறீங்க?
நான் வந்து ஒன்றே ஒன்று மாத்திரம் சொல்கிறேன். 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் விரும்புகிறதை அதன் பொதுச் செயலாளராக செய்யக்கூடிய இடத்தில் நான் இருக்கிறேன். தொண்டர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற விதமாக எங்களது கூட்டணி அமையும். நாங்கள் எங்கெல்லாம் எங்களது தகுதியான வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ அந்த தொகுதிகளை உறுதியாக பெற்று தேர்தலிலே போட்டியிட்டு உறுதியாக வெற்றி பெறுவோம்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில எல்லாரும் ஒற்றுமையா சொல்றாங்க.
என்னங்க?
அதிமுக பொதுச் செயலாளர் தலைமையாக கொண்டு உங்க கூட்டணி அமைதின்னு சொல்றாங்கல்ல பாஜக, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இருந்து ஒரு அணியை உருவாக்கி
இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரியும், 24 பாராளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வருவதுதான் நாட்டுக்கு நல்லது, பாதுகாப்பிற்கு நல்லது, இந்தியாவின் வளர்ச்சிக்கு நல்லது என்கிற அடிப்படையில் எந்தவித நிபந்தனை மற்ற ஆதரவை, அதாவது அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை நாங்கள் கொடுத்தோம். 26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது வேறு. அதில் எங்கள் நிலைப்பாடை நீங்கள் பொறுத்திருங்கள். டிசம்பர் மாதத்தில் உறுதியாக உங்களுக்கு தெரிய வரும்.
முதல்வர் வேட்பாளரா ஏற்கனவே
இல்லைங்க, எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதன் தொண்டர்களும் அதன் நிர்வாகிகளும் அவர்களின் விருப்பத்தை அறிந்துதான் நான் செயல்பட முடியும். இதில் நானாக தன்னிச்சையாக இந்த முடிவை எடுக்க முடியாது. ஏன்னா 7 ஆண்டுகளில் ஆர்கே நகர் தேர்தலுக்கு பிறகு இந்த இயக்கம் எத்தனையோ பின்னடைவுகளை சந்தித்திருந்தாலும் என்னோடு தொடர்ந்து பயணிக்கின்ற லட்சம் லட்சம் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அவர்களின் மன ஓட்டத்தை தெரிந்து உறுதியாக எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு தெரிய வரும். அதற்கு முன்னாடி நீங்கள் எத்தனை கேள்வி கேட்டாலும் எனது ஒரே பதில் இதே தான். திருப்ப திருப்ப இதை தான் சொல்லுவேன்.
பாராளுமன்ற மேலவை தேர்தலில் முதுகில் குத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த், உங்களுடைய கருத்து?
திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களோடு 2021 கூட்டணியில் இருந்தவர்கள். அவர் ஒரு கருத்தை சொல்கிறார் என்றால் அதுக்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். அதை போய் என்னிட்ட கேட்டால் 21 தேர்தலில் எங்களோட கூட்டணியில் இருந்தாங்க, நாங்கள் முதுகில் குத்துறோமா இல்லையா என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா அவர்கள் எங்களை பற்றி எந்த குறையும் சொல்லவில்லை. 24 சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல் அவர் வேறு கூட்டணியில் இருந்தார். அவர் சொல்கின்ற கருத்துக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? எல்லாத்தையும் டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கெல்லாம் உட்கார்ந்து
அவரே தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க இருக்கிறீங்க இல்லைன்னு ஒரு தெளிவான பதிலை
சரியா நான் வந்து சொன்னேன் உங்களுக்கு, மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக 24 பாராளுமன்ற தேர்தலில் அப்பொழுது அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்த பொழுது அன்கண்டிஷனல் சப்போர்ட்டோடு சேர்ந்தேன். நாங்கள் தேர்தலில் போட்டியிடக்கூட விரும்பவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களின் விருப்பத்திற்கேற்ப போட்டியிட்டோம். ஆனால் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது வேறு. இது தமிழ்நாட்டு மக்களின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல். இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை நீங்கள் டிசம்பர் மாதத்தில் உறுதியாக வெளிப்படையாக தெரிய வரும்.
தற்போது ஆளக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள் நம்புறீங்களா 26 தேர்தலில்?
அதாவது மக்கள் யாரை விரும்புகிறார்கள் என்பதை உன்னிப்பாக நாங்கள் கவனித்து வருகிறோம். அதன்படி உங்கள் விருப்பப்படி எல்லா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு டிரான்ஸ்பரண்டான கட்சி. இதில் மறைமுகம் ஏதும் இல்லை. வெளிப்படைத்தன்மையோடு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். உறுதியாக எங்கள் நிலைப்பாடை நீங்கள் இன்னும் ஓரிரு மாதங்களில் தெரிந்து கொள்வீர்கள். ஓகே.